அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு நமது விற்பனை பதிவில் இன்று பார்க்கவிருப்பது மூன்று கன்றுக்குட்டிகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய செவலை மறை நிறத்தில் ஒரு காளைக்கன்று, அடுத்து ஒரு பால் வெள்ளை நிறத்தில் சுத்த பால் வெள்ளை செந்தாரை நிறத்தில் ஒரு காளைக்கன்று, அடுத்து ஒரு மயிலை நிறத்தில் மால் மயிலை நிறத்தில் ஒரு கிடரி கன்று. மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக கன்று குட்டிகள் தான். முதல்ல இந்த செவலை மறை காளைக்கன்று, இது ஒரு சுழி சுத்தமான தற்போது ஐந்து மாத வயத வயதாகக்கூடிய பால்குடி மறந்த தருவாயில் மேய்ச்சலுக்கு தயாராக உள்ள ஒரு காளைக்கன்று இது. அடுத்ததாக சுமார் நாலரை மாதம் ஆகக்கூடிய சுத்த பால் வெள்ளை நிற சுழி சுத்தமான அந்த செந்தாரை நிறத்தினுடைய ஒரு அழகான காளைக்கன்று இது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பால்குடி மறந்து தற்போது வந்து மேய்ச்சலுக்கு தயாராக இருக்கிறது. அனைவருக்கும் பிடித்தமான சுத்த வெள்ளை நிறம், அந்த செந்தாரை நிறத்தினுடைய சுத்த நாட்டு காளைக்கன்று இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மால் மயிலை நிறம், அந்த கொம்பு இருக்கக்கூடிய பகுதி நெற்றி பகுதியில் மட்டும் லேசான செம்மால் நிறமும் உடலின் மற்ற பகுதியில் எங்கேயும் பேட்ச் இல்லாமல் சுத்த மயிலை நிறத்திலும் ஒரு அழகான ஐந்து மாதங்கள் ஆகக்கூடிய வளர்ப்புக்கு ஏற்ற சுழி சுத்தமான மேய்ச்சலுக்கு தயாராக உள்ள ஒரு அழகான கிடரி கன்று இது. சுமார் நான்கு முதல் ஐந்து மாதங்கள் ஆகக்கூடிய இரண்டு காளை கன்றுகள் மற்றும் ஒரு கிடேரி கன்று இந்த விற்பனை பதிவில் இருக்குது. இதில் எது பிடித்திருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த மூன்று கன்றுகளும் சேர்த்து மொத்தமாக நீங்கள் வாங்கும்போது விலை ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறோம். நேரில் வந்து பார்த்து வாங்கி விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நேரில் வந்து வாங்கிக்கலாம். மற்றவங்களுக்கு முடிந்த அளவு வாகன வசதியை ஏற்படுத்தி தருகிறோம். தொலைவில் இருக்கிறவங்களுக்கு வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.